தடவை மட்டும்தான் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் கிடைக்கவே கிடைக்காது. 79 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, இது ஃபுல்லாக கலர்ஸ் தான். இப்போ இந்த டாட்டட் எடுக்கிறீங்கன்னா இதுலேயும் ஃபுல்லாக கலர்ஸ் பாருங்க. நல்ல ஃப்ளேரோட ஸ்கர்ட்டு 79 ரூபாய் மட்டும்தான். க்ரீன் கலர் இருக்குது, பாட்டில் க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ. ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் ஒரு வாரம் ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த குர்த்தி எடுத்தாலும் சரி வெறும் 79 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம விஆர் ஃபேஷன்ல. நல்ல பெரிய சைஸ்ல பிளாசோங்க. கிட்டத்தட்ட நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்கர்ட் மாதிரியே இருக்கும். வரீங்க அப்படின்னா ஒரு 20-30 எடுத்துக்கோங்க. லிவா டேக் இருந்தாலே அந்த பிராண்ட் உங்களுக்கு தெரியும், கிளாத் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுவும் 79 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா செமி அம்பர்லா குர்த்திஸ், இதுவும் 79 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. லெகின்ஸ் ஆங்கிள் ஃபிட் நீங்க எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 79 மட்டும்தான். எல்லாமே ஒரே ரேட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 79 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 79க்கு நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நீங்க பார்க்குற ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தடவை மட்டும்தான் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் கிடைக்கவே கிடைக்காது. அதனால நீங்க ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பாருங்க. பார்க்கறது மட்டும் இல்லாம டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமா அதுதான். ஏன்னா இந்த வருஷத்துல இதுதான் லாஸ்ட் ஆஃபர், இதுக்கு மேல இந்த ஆஃபர் கிடைக்காது. ஸோ எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல தாங்க இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம விஆர் ஃபேஷன்ல நீங்க நம்ப முடியாத ஆஃபர், செம்மையான ஆஃபர், சூப்பரான ஆஃபர் பார்க்க போறீங்க. அது உங்களுக்கு குர்த்திஸு, லெகின்ஸு, ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் ஆங்கிள் ஃபிட் பிளாசோஸ், அதுவும் பிராண்டட் பிளாசோஸ், பிராண்டட் லெகின்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸ் எடுத்தாலும் சரி, ஸ்கர்ட்ஸ் எடுத்தாலும் சரி, எல்லாமே ஒரே ரேட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 79 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 79க்கு நீங்கள் எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஷார்ட் டாப்ஸ் இருக்கு, ஸ்கர்ட் இருக்கு, அம்பர்லா ஸ்கர்ட் எல்லாம் 79 ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி குர்த்திஸும் 79 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி ரயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க, காட்டன்ல இருக்கு. எந்த குர்த்தி எடுத்தாலும் சரி வெறும் 79 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம விஆர் ஃபேஷன்ல. நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் உங்களுக்கு அவைலபிள் தாங்க, எக்கச்சக்கமா இருக்கு. நீங்க டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் இந்த வருஷத்தோட லாஸ்ட் ஆஃபர். முக்கியமா டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை 7 வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் எப்பவுமே கிடைக்காது. இதெல்லாமே பாருங்க பிளாசோஸ், அது உங்களுக்கு பிளைன் பிளாசோஸ் கொடுத்துருக்காங்க லிவா டேக்கோட. லிவா டேக் இருந்தாலே அந்த பிராண்ட் உங்களுக்கு தெரியும், கிளாத் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுவும் 79 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, மிஸ் பண்ணிட வேணாம். ஸோ இங்கே இருக்க லெகின்ஸ் ஆங்கிள் ஃபிட் நீங்கள் எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 79 மட்டும்தான், 79 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிண்டட் பிளாசோஸ் வச்சுருக்காங்க. இதுவும் சூப்பர் ஃபேப்ரிக் உங்களுக்கு.
எதுவுமே ஆகாது. நீங்கள் எவ்வளோ வாஷ் பண்ணாலும் இப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த பிளாசோஸ் நீங்கள் எடுத்தாலும் சரி, ஜஸ்ட் 79 ஒன்லி. மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே ஃபுல்லும் பாருங்கள், லெக்கின்ஸ் எல்லாமே ஹெவி ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறதே எல்லாமே சாம்பிள் பீசஸ் மட்டும்தான், நிறைய இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சுருக்காங்க. எது எடுத்தாலுமே சரி நீங்கள் 79 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் நிறைய பேர் காத்துட்டு இருப்பீங்க. முக்கியமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஒர்க்கிங் பீப்புள் ஆகட்டும், நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் 79 ரூபாய். ஏன்னா ஃபேப்ரிக்கே கிடைக்காது இல்லையா? நம்ம ஒரு டாப் தைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2.5 மீட்டர் வேணும். ஒரு மீட்டரே 100 ரூபாய்க்கு மேலே தான் வரும். ஆனால் 79 ரூபாய்க்கு ரெடிமேட் குர்த்தியே கிடைக்கிது அப்படின்னா ரொம்ப சூப்பரான விஷயம். நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்குள்ளே போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குர்த்தி கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ இந்த குர்த்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 79 ரூபாய். அது உங்களுக்கு 3/4 ஸ்லீவோட உங்களுக்கு கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலேயே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XXL size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க, ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. லென்த் பாருங்க, உங்களுக்கு என்ன லென்த், நீக்கு கீழே வரைக்குமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. 79 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. நல்ல ஒரு ரவுண்ட் நெக்ல கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் பாருங்க, இப்போ இந்த டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா 3-4 கலர் வச்சிருக்காங்க. உங்களுக்கு நீங்க டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணி, நிறைய பேர் கேட்கறது ஆன்லைன் கேட்குறீங்க, ஆன்லைன் இருக்காது. ஸோ ஏன்னா இப்போ இந்த ரேட்டுக்கு போடுறதுனால எல்லாரும் டேரெக்டாக வந்து தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். வெளியூர் பீப்புளாக இருந்தாலும் சரி, சப்போஸ் உங்கள் ரிலேஷன்ஸோ இல்லை யாராவது இருக்காங்கன்னா நீங்கள் அது மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 79 மட்டும்தான். இது மட்டும் இல்லாமல் செமி அம்பர்லா குர்த்திஸ், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா செமி அம்பர்லா குர்த்திஸ், இதுவும் 79 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுலேயே உங்களுக்கு சைட் ஸ்லிட் வேணாலும் இருக்கு, அதுவும் 79 ரூபாய் மட்டும்தான். 79 ருபீஸ்க்கு குர்த்திஸுங்க, கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாட் மாடலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே கிடைக்காது, இந்த ரேட்டு கிடைக்காது. முக்கியமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. 1000 ரூபாய்க்கு எவ்வளோ குர்த்தி நீங்கள் எடுக்கலாம். ஸோ நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ போட்டுக்கலாம். வரீங்க அப்படின்னா ஒரு 20-30 எண்ணெய் எடுத்துக்கோங்க, அதுவே கம்மி தான். ஏன்னா இந்த ரேட்டுக்கு திரும்ப கிடைக்காது இல்லையா? இந்த வருஷத்தோட கடைசி ஆஃபர். இன்னி 79 ரூபாய்க்கு ஆஃபர் போடவே மாட்டாங்க நம்ம விஆர் ஃபேஷனில். ஸோ அதனால தான் ஹெவி கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த குர்த்திஸ் எல்லாம் தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். ஒர்க்கிங்க்கு போட்டுக்கலாம், காலேஜ்க்கு போட்டுக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். செம்மையான கலெக்ஷன்ஸுங்க இதெல்லாமே. பாருங்க கலர்ஸ். இப்போ இந்த டிசைன் எடுக்கிறீங்க இல்லையா, இதுலேயே பாருங்க 1 2 3 4 கலர். அதே மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கும் 4-5 கலர் பக்கம் உங்களுக்கு இருக்கு. இது மட்டும் இல்லை, இந்த லைன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குர்த்திஸ் தான். ஸோ இது பாருங்க, இதுவும் ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவ்ல வந்துடும். இது வந்து பாருங்க, எல்லாமே சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. பாட்டம் வந்து ஒரு ரெட்டோ இல்லை ப்ளூவோ போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பாட்டமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம விஆர் ஃபேஷன்லேயே இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா 79 ரூபா தான். பிளாசோ வேணும்னா நீங்கள் பிளாசோ எடுத்துக்கோங்க. இல்லை நான் ஆங்கிள் ஃபிட் போடுவேன் அப்படின்னா நீங்கள் ஆங்கிள் ஃபிட் எடுத்துக்கலாம். லெக்கின்ஸ் வேணும்னா அதுவும் 79 தான். இந்த பிரிண்ட் எல்லாமே பாருங்களேன், உங்களுக்கு வந்து ஜெய்ப்பூரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. சைடு ஸ்லிட்டோட வந்துடும். கலர்ஸ் பாருங்க எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ எடுக்கிறதுனே தெரியாது, பார்க்குறதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு தோணும். ஏன்னா இந்த ரேட் அப்படிங்கும்போது எங்கேயுமே கிடைக்காது இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 200 மேலே தான் இருக்கும். பட் நம்ம விஆர் ஃபேஷனில் உங்களுக்கு 79 ரூபாய்க்கு அதுவும் செமி அம்பர்லா குர்த்தி கொடுக்குறாங்க, சைட் ஸ்லிட் குர்த்தி கொடுக்குறாங்க, ரெகுலர் வேர் குர்த்திஸ் எல்லாமே எது எடுத்தாலும் சரி வெறும் 79 தான். இதுக்கெல்லாம் நீங்கள் ஒயிட் பாட்டம் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இதுலேயே பாருங்கள் கலர் நல்ல லென்த்தும் கூட உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக காலேஜ் வேர் ஆஃபீஸ் வேர்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை முக்கியமாக, ஏன்னா மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாசோஸ் நம்ம பார்த்தலாம். பிளெயின் பிளாசோஸ் நம்ம குர்த்தி பார்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு அப்படியே பாட்டம் வந்து நீங்கள் பிளாசோ யூஸ் பண்ணலாம். ஹைட்டும் பாருங்கள், நல்லா அந்த பிரெத்தும் பார்த்தீங்கன்னா தெரியும். முக்கியமாக அந்த லிவா டேக்கோட கொடுத்துருக்காங்க. லிவா டேக் இருக்குது அப்படின்னாலே நமக்கு வந்து கிளாத் சூப்பராக இருக்கும், எதுவுமே ஆகாது. ஜஸ்ட் 79 தான். இதுவும் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கோங்க. பிளைன் பிளாசோஸ் எது எடுத்தாலும் சரி 79 ரூபாய் மட்டும்தான். கலர்ஸ் பாருங்க, எல்லா கலர்ஸும் இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து டாப் வந்து ஒரு ஒர்க்கில் போடுறீங்க இல்லை வந்து பிரிண்டடில் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளைன் பிளாசோஸ் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேயும் நீங்கள் கான்ட்ராஸ்ட்டும் போட்டுக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். கான்ட்ராஸ்ட் வேணாலும் நீங்கள் கான்ட்ராஸ்ட் போட்டுக்கலாம். இதெல்லாம் பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு ஆனியன் கலர்ல கொடுத்துருக்காங்க. பேஸ்டல் கலர்ஸ்லயும் இருக்கு, டார்க் கலர்ஸ்லயும் இருக்கு. இதுவும் பாருங்க நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உங்களுக்கு க்ரஷ் டைப்ல இருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ்ல பிளாசோங்க. கிட்டத்தட்ட நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்கர்ட் மாதிரியே இருக்கும். ஆனா இதுவும் 79 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அடுத்தது இது பாருங்க, இது வந்து நாட் ஆப்ஷனோட இருக்கு. நீங்க வந்து டை கூட பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 79 ஒன்லி, மிஸ் பண்ணிட வேணாங்க. ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா இது எல்லாமே நீங்க வாங்குறீங்கன்னா மினிமம் ஒரு 250 கண்டிப்பா ஆகும். ஆனா 79 ரூபாய்க்கு சீரியஸா நம்பவே முடியல. ஸோ இந்த பிளாசோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க எவ்வளோ வாஷ் பண்ணாலும் சரி உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும், எதுவுமே ஆகாது. ஏன்னா அந்த ஃபேப்ரிக் குவாலிட்டி வந்து உங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. அடுத்தது பாருங்க, இதுலயே உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. இப்போ இது நீங்க பாத்தீங்க இல்லையா, அந்த டிசைன் பாத்தீங்கன்னா இதுலயே உங்களுக்கு கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, இது ஃபுல்லா கலர்ஸ் தான். இப்போ இந்த டாட்டட் எடுக்கிறீங்கன்னா இதுலயும் ஃபுல்லா கலர்ஸ் இருக்கு. இது பாருங்க இந்த டாட் மாடல் ஸோ அதனால் நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் அப்படிதான். இது இந்த மாடலில் உங்களுக்கு ஃபுல் கலர்ஸ், ஹெவி கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் சீக்கிரமாக வந்து அள்ளிட்டு போயிருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் திரும்பவும் கிடைக்காது. ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் ஒரு வாரம் ஆஃபரும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க நம்ம விஆர் ஃபேஷனில். மிஸ் பண்ணிட வேணாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷத்தில் இப்போ மட்டும்தான் கிடைக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது இந்த ஆஃபர். ஸோ நான் ஏன் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க, 79 ரூபாய்க்கு மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. இது பாருங்கள், இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிளாசோஸ், இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இதெல்லாம் போட்டால் எவ்வளோ அழகாக இருக்கும்னு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. ஜஸ்ட் 79 மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லெக்கின்ஸு, ஆங்கிள் ஃபிட்டு, அது மாதிரி எல்லா கலர்ஸுமே இருக்குங்க. நிறைய ஷேட்ஸ் இருக்குது. எது எடுத்தாலும் சரி வெறும் 79 ரூபாய், 79 ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரக்ட் விசிட் மட்டும்தான். நம்ம விஆர் ஃபேஷன் உங்களுக்கு ஆர்எஸ்புரம் டிபி ரோட்ல அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்குது. டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 50+ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஸ்பிளேலையும் வச்சுருக்காங்க. முக்கியமாக அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கர்ட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, எக்கச்சக்கமான மாடலு. அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு டாப்பை பார்த்துருவோமா? ஏன்னா ஸ்கர்ட் வந்து இங்கே இருக்கிறதோட பண்டில் அங்கே நிறைய இருக்குன்னு அதையும் காட்டிடுறேன். டாப் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஸ்கர்ட் வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டாப்பு ஸ்கர்ட்டு ஜஸ்ட்டு 79 தான். டாப் 79, ஸ்கர்ட் 79க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயே பாருங்கள், இந்த நேவி ப்ளூ எல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஜீனுக்கு கூட போடலாம், சூப்பராக இருக்கும். ஸ்கர்ட்டுக்கு, ஜீனுக்கு, பிளாசோஸ்க்கு. இங்கே பாருங்கள், இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு பிளைன் பிளாசோ போட்டிங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக போடும்போது இன்னும் அழகாக இருக்கும். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுவும் நீங்கள் எதை எடுத்தாலும் சரி 79 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 79 தான். இது வந்து சான்ஸ்லெஸ் இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்குறது. ஸோ நீங்கள் வாங்கி போட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க, 79 ரூபாய் தானா அப்படின்னு ஷாக்கிங்காக பார்ப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே டாப்ஸ் பாருங்கள். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸஸ் அவைலபிள் தான். 3/4 உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஸ்லீவில். கலர்ஸ் பாருங்கள், இதே உங்களுக்கு டிசைனில் கலர்ஸ் நிறைய இருக்குங்க. ஸ்கர்ட்டுக்கெல்லாம் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஸ்கர்ட்டுக்கு மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இதுலேயே உங்களுக்கு க்ரீன் கலர் இருக்குது, பாட்டில் க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ போட்டால் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒயிட்டில் கூட உங்களுக்கு இருக்குது.
இங்கே பாருங்க. ஸோ எல்லாம் மிஸ் பண்ணிட வேணாம். ஜஸ்ட் 79 மட்டும்தான். அடுத்தது ஸ்கர்ட். இங்கே பாருங்க, நல்ல ஃப்ளேரோட ஸ்கர்ட்டு 79 ரூபாய் மட்டும்தான். 79 ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு ஒயிட் பேஸில் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு ஒயிட் பேஸில் அவைலபிளாக இருக்குது. 79 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், அழகாக இருக்குங்க ஸ்கர்ட்டு. ஆனால் 79 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டார்க் கலர்ஸில் வேணும் அப்படின்னா கூட டார்க் கலர்ஸில் இருக்குது. எல்லாமே நல்ல ஃப்ளேர். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாமே சூப்பர் ஃப்ளேரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 79 ஒன்லி. ஸ்கர்ட்டுக்கெல்லாம் எவ்வளோ மீட்டர் நமக்கு கிளாத்து தேவைப்படும்? ஆனால் 79 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் ரெடிமேட் ஸ்கர்ட்டு. பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த டாப்புக்கு அப்படியே மேட்சிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்கர்ட்டு சூப்பராக இருக்கும். இதுலேயே கலர்ஸ் தான் நிறைய இருக்குது. எந்த ஸ்கர்ட் எடுத்தாலும் சரி 79 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 79. இதுலேயே பாருங்க பிங்க்கு. இதுக்கு வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. டிசைன்ஸ் தான் எக்கச்சக்கமாக இருக்குது. நான் உங்களுக்கு ஸ்டாக்ஸ் காட்டுறேன், நீங்கள் ஒன்ஸ் வாங்கிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, இங்கே ஃபுல்லுமே நீங்கள் ஜஸ்ட் உள்ளே என்ட்ரு ஆனதுமே உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்கர்ட் தான் அடுக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் வந்து அள்ளிட்டு போகலாம். ஜஸ்ட் 79 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதில் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான மாடல்ஸ், டிசைன்ஸ். காட்டன்லேயும் இருக்குது, ரயான்லேயும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு காட்டனில் கொடுத்துருக்காங்க. கலர் வெரைட்டி சூப்பராக இருக்குங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வாய்ப்பு எப்பவுமே கிடைக்காது, அதனால மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கர்ட்ஸ் எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு 79 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. எக்கச்சக்கமான ஸ்டாக்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும் ஸ்கர்ட்டு. ஜஸ்ட் 79 மட்டும்தான். இது ஃபுல்லுமே அதுதான். ஸோ நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.